வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த 2/7/2025 காலை கூடன்குளம் திரு ராஜா ஆசிரியர் மகள் அட்லின் அவர்களுக்கும் வள்ளியூர் திரு பிரேம்குமார் அவர்களின் மகன் நெல்சன் அவர்களுக்கும் கூடன்குளம் CSI ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்று அதற்கு பிறகு கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து மிக சிறப்பான மணமகள் வீட்டு வரவேற்பு வைபவம் சரியாக 1 மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். பாருங்கள், புதிய மணமக்களை வாழ்த்துங்கள். திருமண மண்டபம் முழுவதும் வாழ்த்து பேனர்களாக இருக்கின்றன. மணமகளின் அண்ணன் ரோஹித் மற்றும் மணமகளின் பெரியப்பா, சித்தப்பா மற்றும் தாய்மாமா குடும்பத்தினர் மணமக்களை வாழ்த்தி பெரிய பேனர்கள் வைத்திருந்தனர். அதில் முக்கியமான பேனர் மணமகள் அட்லினின் தாத்தா அலெக்ஸ் அவர்களை மிக தத்ரூபமாக கொண்டு வந்திருந்தனர் பிளக்ஸ் போர்டுகளில். திருமண மணமக்களை வாழ்த்தும் வைபவத்தில் கவிதா பேண்ட்செட்காரர்கள் மிகவும் பிரமாதப்படுத்தி விட்டார்கள். அவர்கள் மணமக்களை வாழ்த்திய விதத்தை தனியாக ஒரு வீடியோவாக பதிவிடுகிறேன். இப்போது வரவேற்பு நிகழ்ச்சியை பார்க்கலாம் வாருங்கள். முதன் முதலாக மணமகளின் அண்ணனின் நண்பர்கள் நெல்லையிலிருந்து வந்திருந்தார்கள். அவர்கள் முதல் ஆளாக மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரம்மா.
மணமக்களை வாழ்த்த வந்திருந்த தொழிலதிபர்களுக்கு மணமகளின் அண்ணன் ரோஹித் அவர்கள் பொன்னாடை பொருத்தி வாழ்த்தி வரவேற்றார். மணமகளின் தந்தை ராஜா அவர்கள் ஆசிரியர் என்பதால் ஆசிரியர்கள் நிறைய பேர் வாழ்த்த வந்திருந்தனர். இப்போது வாழ்த்தி சென்று கொண்டிருப்பவர்கள் திரு ராதாபுரம் சீலன் ஆசிரியர் அவர்கள்.
விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா. ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமா, கச்சேரி நடனமும்
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்கள், அவருடைய மனைவி புனித அன்னம்மாள் துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சுமதி அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா.
அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து, கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து கிடைக்கும் என்று அவர் கனவு காணல, கிடைக்கும் என்று அவர் கனவு காணல. ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தாய்வழி உறவுகள்.
நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும்
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு மற்றும் அவருடைய கணவர் மணியரசு அவர்கள். அவர்களை வரவேற்று அவருக்கு பொன்னாடை அணித்து கௌரவிக்கின்றார் மணமகளின் அண்ணன் திரு ரோஹித் அவர்கள்.
ஆயத்தமா. வானலோகத்தில் ஒரு திருமண விருந்து, ஞானமானவாளன் இயேசுவுடன் அருந்து. வானலோகத்தில் ஒரு திருமண விருந்து, ஞானமானவாளன் இயேசுவுடன் அருந்து. ரட்சிப்பு
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் திரு சாமுவேல் அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
என்பதோர் இலவச ஆடையை, ரட்சிப்பு என்பதோர் இலவச ஆடையை இங்கே அணிந்தவர் அங்கு
இப்போது மணமக்களை வாழ்த்தி பரிசு கொடுத்திருப்பவர்கள் மணமகளின் தோழி என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கும் நமது கூடல் விளாக் சார்பாக வாழ்த்துதல். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் சொந்தங்கள்.
செல்லலாம், இங்கே அணிந்தவர் அங்கு செல்லலாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகள் அட்லினின் அண்ணன் ரோஹித் அவர்களின் தொழில்முறை நண்பர்கள் அனைவருமே தொழிலதிபர்கள். இருவரையும் திரு ரோஹித் அவர்களும் அவருடைய தம்பியும் சால்வை அணிவித்து வரவேற்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் நெல்லை CSI திருமண்டலத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளான திரு KPK Selvaraj மற்றும் இடையங்குடி பஞ்சாயத்து தலைவர் ஜெயகரன் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் திரு ரோஹித் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு நெல்லை ராஜேஷ் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமாம். அறுசுவை உணவும் ஆயத்தமாம். அறுசுவை உணவும் ஆயத்தமாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம். கச்சேரி நடனமும் பிரமாதமாம். விருந்து ஏற்பாடு மும்முரமாம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் சகோதரி மற்றும் மாப்பிள்ளை தோழன் எல்லோரும் இணைந்து குடும்பமாக வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அறுசுவை உணவும் ஆயத்தமாம். அறுசுவை உணவும் ஆயத்தமா.
மணமகளின் தந்தை திரு ராஜா அவர்கள் நெல்லையின் மிகப்பெரிய பள்ளியில் பணியாற்றுவதால் அங்கே உள்ள ஆசிரியர்கள் மற்றும் அவர் வசிக்கும் காம்பவுண்டில் உள்ள அவருடைய உறவுகள் என அனைவரும் கூடங்குளத்திற்கு குடும்பமாக வருகை தந்து மணமக்களை வாழ்த்தினார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் பிளாக் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போதும் மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆசிரியர் கூட்டணி சங்கத்தினர் தான்.
மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் சொக்காரர்கள் திரு விஜய் அவர்கள் குடும்பத்தார்.
அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரை
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு சகாய கணேஷ் அவர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. அல்லேலூயா. மேகமீதில் இயேசுராஜன் வேகம்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் திரு விஜயன் குடும்பத்தார்.
வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே.
இப்போது நெல்சன் அட்லின் தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அட்லினின் நண்பர்கள் என்று நினைக்கின்றேன். பரிசுகளோடு கூடன்குளத்திற்கு வாழ்த்த வந்த அந்த அன்பு உள்ளவங்களுக்கு நமது கூடல் விளாக் சார்பாக வாழ்த்துதல். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் அன்பு அத்தானும் ராதாபுரம் கூடன்குளம் சென்ட் ஆண்ட்ரூஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல்களின் உரிமையாளருமான திரு சேகர் அவர்களும் அவருடைய மனைவியும் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து நமது ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள்.
ஆண்டவர் தாமே ஆர்ப்பரிப்போடே அவனியில் வாராரே.
இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் அட்லினின் தாய்மாமா திரு பாஸ்கர் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். அவர்களோடு அட்லினின் பாட்டியும் இணைந்து கொண்டிருக்கின்றார்.
ஆண்டவர் தாமே ஆர்ப்பரிப்போடே அவனியில் வாராரே. மீண்டவரோ மேலோகமே செல்ல மேதினியை விடுவார்.
இப்போது மணமகள் அட்லினின் அண்ணன் ரோஹித் அவர்களின் நண்பர்கள் கூட்டம் ஒன்று பரிசு கொடுத்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றது. இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நல்லாசிரியை ஜூடி அவர்களும் அவருடைய தங்கை ஆல்டா அவர்களும் ஆல்டாவின் கணவர் திரு தாஸ் அவர்களும் மேடைக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மீண்டவரோ மேலோகமே செல்ல மேதினியை விடுவார். அல்லேலூயா. மேகமீதில்
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் இன்னொரு தாய்மாமா குடும்பத்தினர் மணமக்களை குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இயேசுராஜன் வேகம் வாராரே.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்களும் அவருடைய மனைவி சுகந்தி ஆசிரியை அவர்களும் மணமகளின் தகப்பனார் திரு ராஜா அவர்களோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே.
இப்போது மணமக்களை மணமேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜெய் அவர்களின் மகன் மற்றும் மருமகள், மகள் மற்றும் மருமகன் குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ராஜா அவர்களின் நெருங்கிய உறவினர் திரு மதி கோல்டா அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தோரெல்லாம் கிளம்பியே எழும்பிடுவார். கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தோரெல்லாம் கிளம்பியே எழும்பிடுவார். மரிக்காதிருக்கும் பரிசுத்தரெல்லாம் மறைந்தே போவாரே. மரிக்காதிருக்கும் பரிசுத்தரெல்லாம் மறைந்தே போவாரே. அல்லேலூயா.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் குடும்பத்தார் அப்பா, அம்மா, அத்தான் மற்றும் சகோதரி மற்றும் சகோதரி குடும்பங்கள் மற்றும் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் என அனைவரும் இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமகன் நெல்சன் வீட்டு பெண் குடும்பத்தார் மட்டும் இணைந்து புகைப்படம் எடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வரவேற்பு விழாவானது முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இறுதியாக மணமக்களுக்கு கல்யாண நாள் கேக் மணமகளின் குடும்பத்தால் கொடுக்கப்பட்டு அதை வெட்டி இருவரும் பரஸ்பரம் ஊட்டிவிட்டு மற்றும் குழந்தைகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த திருமணத்தில் மட்டன் விருந்து களை கட்டியது. இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நெல்லை ஆண்ட்ரூஸ் மற்றும் அவர்கள் குடும்பத்தார் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து அட்லினின் சித்தப்பா மகள்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். விழாவில் மட்டன் விருந்து பரிமாறப்பட்டது. சிறப்பாக அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் சித்தப்பா ஜாக்சன் குடும்பத்தார். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் ராஜா வீட்டு மகள் அட்லின் மற்றும் நெல்சன் அவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.